அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிலிண்டர் பயன்படுத்தாத மக்களே இல்லை என்று சொல்லலாம். படிப்படியாக அனைத்து தரப்பு மக்களும் சிலிண்டரை உபயோகித்து வருகிறார்கள். இருப்பினும் மக்களை ஊக்கப்படுத்தும் வகையில் மத்திய மாநில அரசுகள் கேஸ் சிலிண்டருக்கு பல மானியங்களை வழங்கி வருகின்றன. சமீப காலமாக இயற்கை எரிவாயு மற்றும் பெட்ரோலிய பொருட்களின் விலை உயர்வால் இந்தியாவிலும் எல்பிஜி கேஸ் சிலிண்டர் விலையும் கடுமையாக உயர்ந்துள்ளது. இதனால் திணறும் மக்களின் கஷ்டத்தை போக்க மத்திய அரசு பல அதிரடியான திட்டங்களை கொண்டுள்ளது. அதில் ஒன்றுதான் உஜ்வாலா திட்டம். இந்த உஜ்வாலா திட்டத்தின் கீழ் நீங்கள் ஒரு சிலிண்டரை வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பெற வாய்ப்புள்ளது. இதற்காக பயனாளிகள் ஒரு முக்கியமான வேலையை செய்வது கட்டாயமாகும். ரேஷன் கடைகளில் கேஒய்சி செய்து கொள்ளும் வசதியையும் அரசு செய்து வருகிறது. தற்போது ரேஷன் கடைகள் கேஒய்சி செய்யவும் தொடங்கியுள்ளன. மாவட்டத்தில் உள்ள பல நிறுவனங்கள், கேஸ் ஏஜென்சிகள் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட உஜ்வாலா கேஸ் நுகர்வோரும் உள்ளனர். கேஸ் ஏஜென்சிகளின் எண்ணிக்கை குறைவாக உள்ளதால் எல்பிஜி சிலிண்டர் மானிய திட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான மக்களால் ஜன் ஆதார் விதைப்பு செய்ய முடியவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் உஜ்வாலா திட்டத்தின் தரவுகள் அனைத்து த தளவாட அதிகாரிகளுக்கும் அரசாங்கம் வழங்கியுள்ளது. மாவட்டத்தில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் குடும்பங்களும் உள்ளன. இதில் சுமார் முப்பத்தி இரண்டாயிரம் குடும்பங்கள் இன்னும் ஜன் ஆதார் பதிவு செய்யப்படவில்லை. இந்த அனைத்து குடும்பங்களும் எரிவாயு மானியத்தின் பலனை வழங்க ரேஷன் கடைகளில் கேஒய்சி வசதியை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. உங்கள் குடும்பத்திற்கு எரிவாயு மானியத்தை பெற எல்பிஜிஐ ஐடியை ஜன் ஆதாருடன் இணைப்பதன் மூலம் உங்களுடைய கேஒய்சி முடிக்கவும். உஜ்வாலா நுகர்வோருக்கு ரேஷன் கடைகளில் ஜன் ஆதார் பதிவு செய்யும் வசதியையும் மாநில அரசு வழங்கியுள்ளது. அருகிலுள்ள ரேஷன் கடைகளுக்கு சென்று ஜன் ஆதாருடன் இணைக்கப்பட்ட எல்பிஜி ஐடியை பெறுங்கள். இந்த வேலையை போஷ் இயந்திரம் மூலமாக செய்யப்படும். அதே நேரத்தில் உஜ்வாலா திட்டத்தின் பயனாளிகள் ஜனதார் கேஒய்சி செய்து கொள்வது கட்டாயமாக்கப்பட்டும் உள்ளது. அப்போதுதான் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் பயனாளிகளில் முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு இதுவரை கேஒய்சி செய்யப்படவில்லை. அத்தகைய சூழ்நிலையில் நுகர்வோர் அருகிலுள்ள ரேஷன் கடைகளில் மட்டுமே கேஒய்சி பெறவும் முடியும். இதன் பின்னர் நீங்கள் உங்களுடைய இ கேஒய்சி பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த அடையாள சரிபார்ப்பு பணிகளில் ஏதேனும் பிழை இருப்பின் உங்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்படும். இவ்விரு பணிகளும் சரியாக முடிவடைந்த பின்னர் ஜன் ஆதாருடன் இணைக்கப்பட்ட எல்பிஜி ஐடி புதிதாக கிடைத்துவிடும். அதன் பின்னர் நீங்கள் எளிதாக நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிலிண்டர் பெற்றுக்கொள்ளவும் முடியும்.